சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
அன்னைப்பத்து தில்லையில் அருளியது. மணிவாசகக் காதலி தன் தோழியை அன்னையே என்று அழைத்து காதலனாகிய சிவபெருமான் புகழையும் செயல்களையும் கூறுகிறாள். ஆன்மா சிவத்தோடு ஒன்றி எல்லாம் சிவமயமான ஆத்ம பூரண நிலையை இந்த பகுதி காட்டுகிறது.
வேதம் ஒழியர் வெண்ணீற்றர் செம்மேனிய நாத பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதர் இந்நாதனார் அன்னே என்னும்.
என் தலைவருடைய வாய்மொழியெல்லாம் வேதம். திருமேனி முழுவதும் வெந்நீர், பரநாதமாகிய பறையினை உடையவர் அன்னையே என்கிறாள். இந்த நாதப்பறை உடையவர் நான்முகனுக்கும் திருமாலுக்கும் தலைவராவார் என்கிறாள்.
கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உன்னின்று உருக்குவர் அன்னே என்னும். உன்னின்று உருக்கி உலப்பிலா ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும்.
அன்னையே, இவர் கண்களில் மை பூசியவர், கருணை செய்வதில் கடல் போன்றவர், உள்ளே நின்று என்னை உருகச் செய்கிறார் என்கிறாள். உள்ளே நின்று நெஞ்சை உருக்கி அதை வெளிப்படையாக காட்டுவது போல வற்றாத ஆனந்த கண்ணீர் வடிய வைக்கிறார் என்கிறாள்.
நித்தம் மணாளர் நிரம்ப அழகியர் சித்தத் திருவரால் அன்னே என்னும் சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தன் ஆனந்தரால் அன்னே என்னும்.
அன்னையே, ஆன்மாவாகிய காதலிக்கு அருள் மணமாலை சூட்டும் அவர் நித்திய கல்யாண சுந்தர மூர்த்தி, மிக மிக அழகானவர், என் கணவரல்லவா, என் மனத்தில் என்றும் இருப்பவர் என்கிறாள். இப்படி என் சிந்தை கவர்ந்தவர் தென்பாண்டி நாட்டவர், திருப்பெருந்துறை தலைவர், என் மனத்தில் ஆனந்தமாயிருப்பவர் என்கிறாள்.
அடரப்பூணுடை தோல் பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவாறு அன்னே என்னும் வேடம் இருந்தவா கண்டு கண்டு என் உள்ளம் வாடும் இது என்னே அன்னே என்னும்.
அன்னையே, படமெடுத்தாடும் உயிருள்ள பாம்பை அணியாய் அணிந்தவர், புலித்தோலை ஆடையாகக் கட்டியவர், வெந்நீர் பூசியவர், இந்த வேடம்தான் உருவம் கடந்த அவருக்கு வாய்த்தது, இது என்னே என்கிறாள். இந்த வேடத்தை அடிக்கடி கண்டுதான் என் மனம் அவர் மேல் காதல் கொண்டு வாடுகிறதே, இது என்ன வியப்பு என்கிறாள்.
நீண்ட கரத்தர் நெறிதர் குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும் பாண்டி நன்னாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும்.
அன்னையே, நீண்ட திருக்கரங்களை உடையவர், நெருங்கி வளர்ந்த தலைமுடி உடையவர், பாண்டி நாடாகிய நல்ல நாட்டவராமே என்கிறாள். இந்த நற்பாண்டி நாட்டவர் பலவாறு ஓடுகின்ற என் மனத்தை ஒருநிலைப்படுத்தி அடக்கி ஆண்டு கருணை செய்வார் என்கிறாள்.
உன்னற்கு அரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதன் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவதன் நெஞ்சில் மாலையல் காண்கிலர் என்ன கதீசயம் மன்னே என்னும்.
அன்னையே, எவராலும் நினைக்கவும் முடியாத சிறப்புடைய இந்த உத்தரகோசமங்கைக்காரர் என் நெஞ்சில் நிலை பெற்று நின்று விட்டாரே என்கிறாள். என் நெஞ்சில் கூட வந்திருக்கும் எளியவரான இப்பெருமானை திருமாலும் பிரமனும் காண முடியவில்லையாமே, இது என்ன அதிசயம் என்கிறாள்.
வெள்ளைக் கலிங்கத்தர் வெண்திருமுண்டத்தர் பள்ளிக்கு பாயத்தர் அன்னே என்னும் பள்ளிக்கு பாயத்தர் பாய்பரி மேற்கொண்டு என் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும்.
அன்னையே, தூய்மையை காட்டும் வெள்ளையாடை அணிந்தவர், வெள்ளையான நீரு பூசிய நெற்றியை உடையவர், துறவிகள் வாழும் அறச்சாலைகளில் உள்ளது போல கணுக்கால் வரை தொங்கும் சட்டையை அணிந்தவர் என்கிறாள். இந்த துறவுச் சட்டை அணிந்தவர்தான் பாய்ந்து வரும் குதிரை மேல் தோன்றி என் உள்ளத்தை கவர்ந்தவர் என்கிறாள்.
தாளி அருங்கினர் சந்தனச் சாந்தினர் ஆளம்மை ஆழ்வரால் அன்னே என்னும் ஆளம்மை ஆளும் அடிகளார் தங்கையில் தாளம் இருந்தவாறு அன்னே என்னும்.
அன்னையே, கூசாளி மலரையும் அருகம்புல்லையும் அணிந்தவர், மணமிக்க சந்தனச் சாந்து பூசியவர், இவர்தான் என்னை ஆளாக ஏற்றுக்கொண்டு அருள் செய்தவர் என்கிறாள். இப்படி ஆட்கொள்ளும் அடிகளார் திருக்கரங்களில் பிச்சை ஏற்கும் உண்கலம் இருக்கிறதே, இது என்ன வியப்பு என்கிறாள்.
தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் எல் உள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும்.
அன்னையே, ஒரு பக்கம் பேரழகு பிடம்பான தையல் நாயகியை இடப்பாதியாக தாங்கி நின்று போகத்தை காட்டுகிறார். மறுபக்கம் தவவேடம் தாங்கி பிச்சை எடுத்து யோகத்தை காட்டுகிறார். இது என்ன முரண்பாடு என்கிறாள். என்னதான் துறவு கோலத்தில் வந்தாலும் அவர் பிச்சை வாங்கி போனதும் என் மனம் அவரோடு போக மாட்டாமல் நைந்து வாடுகிறதே, இது ஏன் என்கிறாள்.
கொன்றை மதியமும் கூவிள மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும் துன்றிய சென்னியில் மத்தம் உன் மத்தமே இன்றனக்கானவாறு அன்னே என்னும்.
என் அன்னையே, அவர் கொன்றைப்பூ, பிறைமதி, வில்வத்தளிர் இவற்றோடு ஊமத்தம் பூவையும் தன் திருமுடியில் சூடியிருக்கிறார் என்கிறாள். இத்தனை பூக்கள் இருந்தாலும் அந்த ஊமத்தம் பூதான் மிகவும் அழகாக இருக்கிறது. அதிலே ஒட்டி உள்ள மத்தம்தான் உன்மத்தமாக வந்து என்னை இப்படி பைத்தியமாக்கி விட்டதோ என்கிறாள்.